சீமான் அவர்களும் ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறார். அதுல சிந்து நதியை வந்து தடுத்த முடிவை வந்து தவறு அப்படிங்கிற விஷயத்தை பேசுறாரு. அதற்கு பதிலடியாக ARJUN SAMPATH சொல்றாரு, இந்திய ராணுவத்திற்கு எதிராக பேசுகிறார் சீமான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அவர் ARJUN SAMPATH-க்கு வேற வேலை இல்லை, பெரிய தேசபக்தர் அவருக்கு இப்போதான் வந்துச்சா, எங்களுக்கெல்லாம் தேசபக்தி இல்லையா?
ம்.
எது தேசபக்தின்னு ஒன்று இருக்குது. நாங்கள் எல்லாருமே வந்துட்டு பாகிஸ்தானை யாரும் ஆதரிக்கலை. பாகிஸ்தான் மேலே போர் தொடுக்கிறது நியாயமான காரணம் வந்து எப்படியுமே இருந்தாலும் போர் தொடுக்கணும். தீவிரவாதம் அவங்களே சொல்கிறாங்க. லண்டன் வந்து இங்கிலாந்து, அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளுக்கு நாங்கள் தீவிரவாதத்தை பழைக்க அனுப்பியிருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. அது வழக்கம் தான் சொல்லிக்கிறாரு. அதனால் அது தீவிரவாத நாடுன்னு அறிவிச்சுட்டு போர் தொடுக்கிறதுல தப்பு இல்லை. நீ முதல்ல அவ்வளோ பெரிய மக்கள் கூடுற இடத்துல, அதுவும் சென்சிட்டிவான இடத்துல எப்படி ராணுவ பாதுகாப்பு இல்லாமல் நீ வச்சுட்டு இருந்த முதல்ல அது பதில் சொல்லு. ஒரு சாமியார் வந்து பேட்டி கொடுத்துருக்கான், இது நீங்களா செய்துட்டு நீங்களா பண்றீங்களா? நீங்க வீரர்னாக்கா எப்படி அதை த முன்கூட்டியே இல்லை தடுத்துருக்கணும். அந்த இடத்துல எப்படி இவ்வளோ பாதுகாப்பு இல்லாமல் நீங்கள் விட்டு வச்சீங்க? நடந்த பிறகு நீங்கள் இதெல்லாம் செய்றீங்களா, அதுக்கு என்ன காரணம்னு அடுக்கடுக்காக கேள்வி கேட்குறாரு. உங்க காவி உடை போட்ட ஒரு சாமியார். அந்த குறிப்பிட்ட பகுதிக்காக இராணுவத்துடைய எத்தனை லட்சம் கோடி அங்கே செலவிடப்பட்டிருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஒட்டுமொத்த இந்தியாவுடைய வளர்ச்சியில் ஒரு பகுதி அங்கே மட்டுமே செலவாயிட்டே இருக்கு. இப்போ அந்த அவன் ரத்துனோடனே திரும்ப அந்த பழைய நிலைக்கு வாரு பிரச்சனை எல்லாமே தூண்டணும். தீவிரவாதத்தை நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அவனை அட்டாக் பண்ண, உள்ள நோய்க்கு அட்டாக் பண்ண, பாகிஸ்தான் ஆட்சின்னா அடிப்போம், சண்டை வரட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வந்து யாரும் வேணாம்னு சொல்லவே இல்லை. நதி ஏன் தடுக்கிற? நீக்கு நீங்கள் செய்தது நாளைக்கு நமக்கு பிரம்மபுத்திரால சீனாக்காரன் செய்வான். தீவிரவாதத்துக்கு என்ன மொழியோ அந்த மொழியில பேசிடுவோம், அது வேற விஷயம். நதிகளை வந்து தடுக்காதீங்க, அது நல்லது இல்லை. அதை நம்பி இருக்கிற விவசாயிகள்ன்றது வேற, விவசாயம்ன்றது வேற. அந்த அடிப்படையில் சொன்னது அவர். தேசபக்தருக்கு தெளிவாக சொல்லுங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த் டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue Ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ekalaivan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபிநாத். வணக்கம், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? பஹல்காம் அட்டாக்கை தொடர்ந்து அந்த விஷயம் சம்பந்தமா பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. அதுல சீமான் அவர்களும் ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறார். அதுல சிந்து நதியை வந்து தடுத்த முடிவை வந்து தவறு அப்படிங்கிற விஷயத்தை பேசுறாரு. நீங்க அட்டாக் பண்ணுனா டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணுங்க, அவங்களுக்கு ஆதரவா இருந்தவங்கள இந்த மாதிரி அட்டாக் பண்றது ஓகே, பொதுமக்கள் பாதிக்கிற வகையில எதுக்கு பண்றீங்க, விவசாயிகள் பாதிக்கிற வகையில எதுக்கு இந்த ஆக்ஷன் எடுக்கிறீங்க கேட்கிறாரு. அதற்கு பதிலடியாக ARJUN SAMPATH சொல்றாரு, இந்திய ராணுவத்திற்கு எதிராக பேசுகிறார் சீமான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அவர் ARJUN SAMPATH-க்கு வேற வேலை இல்லை, பெரிய தேசபக்தர் அவருக்கு இப்போ தான் வந்துச்சா, எங்களுக்கெல்லாம் தேசபக்தி இல்லையா சொல்லுங்கள்?
ம். ம்.
மற்றவங்களுக்கு இங்கே யாருமே தேசபக்தி இல்லையா? ஒரு நீங்கள் வந்து தீவிரவாதத்தை எந்த விதத்துலையும் யாரும் அனுபவ வந்து ஏற்க போகிறதில்ல.
எந்த நீங்கள் சொல்லக்கூடிய முஸ்லீம் மக்கள்னு சொல்லக்கூடிய அந்த முஸ்லீம் பகுதியிலேருந்து தான் கூட்டம் கூட்டமாக உயிரை பணையம் வச்சு அந்த மக்களை எல்லாம் காப்பாற்றி வெளியில் கொண்டு வந்து ரெக்கவரி பண்ணது அவங்க தான். இராணுவமே அங்கே இல்லையே. நீ முதல்ல அவ்வளோ பெரிய மக்கள் கூடுற இடத்துல, அதுவும் சென்சிட்டிவான இடத்துல எப்படி இராணுவ பாதுகாப்பு இல்லாமல் நீ வச்சுட்டு இருந்த முதல்ல அதுக்கு பதில் சொல்லு. ஒரு சாமியார் வந்து பேட்டி கொடுத்துருக்கான், தெளிவான பேட்டி கொடுத்துருக்கான். இது நீங்களா செய்துட்டு நீங்களா பண்ணுறீங்களா? நீங்கள் வீரர்னாக்கா எப்படி அதை த முன்கூட்டியே இல்லை தடுத்துருக்கணும். அந்த இடத்துல எப்படி இவ்வளோ பாதுகாப்பு இல்லாமல் நீங்கள் விட்டு வச்சிங்க? நடந்த பிறகு நீங்கள் இதெல்லாம் செய்றீங்களா, அதுக்கு என்ன காரணம்னு அடுக்கடுக்காக கேள்வி கேட்குறாரு. உங்கள் காவி உடை போட்ட ஒரு சாமியார் அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்கள் முதல்ல அர்ஜுன் சம்பத்தை. அது என்ன பிரச்சனை? உங்களை வந்து அட்டாக் பண்ணாங்க. இப்போ ரட்ட கோபுர விஷயத்தில் நடந்தது, செய்தது பின்லேடன். அவர் தங்கியிருக்கிற நாட்டெல்லாம் போய் குண்டு போட்டு ஆயிடுச்சுன்னு நினச்சா அமெரிக்கா?
ம்.
சொல்லுங்க. பாகிஸ்தானில் தான் வந்து மர்மமாக தங்கிட்டு இருந்ததா சொன்னாங்க. பாகிஸ்தான் மொத்தமும் போர் தொடுத்து அழிச்சுதா அமெரிக்கா? சத்தம் இல்லாமல் வந்து தூக்குச்சு, உடனே அட்டாக் பண்ணி பணமாக கொண்டு போய் கடலில் வச்சுட்டு போயிட்டே இருந்துச்சு. அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம். நீங்கள் ஒட்டுமொத்தமாக வந்து நதியை முடக்கிறன்றதுக்கு அந்த மக்கள் என்ன பண்ணாங்க? மக்கள் எல்லோரும் போர் வேணும் வேணும்னு இந்தியா கூட பகையாக நின்றுட்டு இருந்தாங்களா? சகோதரத்துவமாக இருக்குன்னு தானே ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. சரி, நீ சிந்து நதியை முடக்கிறீங்க, சீனாவுக்கும் நமக்கும் பிரச்சனை பிரம்மபுத்திராவில் இருக்குது. கிழக்கு மாநிலம் இந்த பகுதி முழுக்க வந்துட்டு விவசாயத்தை நம்பி இருக்கிற பகுதி. நாளைக்கு வேற ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி இதே போல் அவன் சீ பிரம்மபுத்திரா நதியை அவங்க லாக் பண்ணாங்கன்னா சீனாவில் என்ன ஆகும்? ஏற்கனவே வந்துட்டு திபெத்தில் சீனா உத்தரவு கொடுத்து திபெத்தில் வந்து ஒரு ஆயிரம் கோடிக்கு மேலே வந்து போட்டு பெரிய டேம் ஒன்று தடுப்பணை கட்டுறது, அதை கட்டக்கூடாதுன்னு பேச்சுவார்த்தை சீனாவோட பிரதமர் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமா.
ஒரு முறையாக திபெத் வந்து குறுக்கால வந்து தூண்டி விட்டு கட்ட வைக்கிறாங்க பணத்தை கொடுத்து. அது அப்படி கட்டினா என்ன ஆகும்? நமக்கு தண்ணி டிமாண்ட் ஆகும், பழைய விவசாயம் இருக்காது. இங்கே இதுக்கு இவ்வளோ துடிக்கிற மாதிரி அங்கே வரணும் இல்லை, நீ வாருன்றது வேற. நதிகளை வந்து நீங்கள் இப்போ பண்ணுறீங்க, நாளைக்கு கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு பிரச்சனை வருது, தண்ணி நிறுத்தணும்னா ஒத்துப்போமா நம்ம? சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். அர்ஜுன் சம்பத் கேட்குறாருல, எது தேசபக்தின்னு ஒன்று இருக்குது. நாங்கள் எல்லாருமே வந்துட்டு பாகிஸ்தானை யாரும் ஆதரிக்கலை. பாகிஸ்தான் மேலே போர் தொடுக்கிறது நியாயமான காரணம் தான். எப்படியுமே இருந்தாலும் போர் தொடுக்கணும். தீவிரவாதம் அவங்களே சொல்கிறாங்க. லண்டன் வந்து இங்கிலாந்து, அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளுக்கு நாங்கள் தீவிரவாதத்தை பழைக்க அனுப்பியிருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. அது வழக்கம் தான் சொல்லிக்கிறாரு. அதனால் அது தீவிரவாத நாடுன்னு அறிவிச்சுட்டு போர் தொடுக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் அப்பாவி மக்கள் செய்கிற விவசாயத்தை தடுக்கிறது தப்பு, அதுக்கான நீர் ஜீவன் அந்த ஜீவ அந்த நதியை தடுக்கிறது தப்பு அப்படின்னு சொல்ல வரல.
ம்.
இது எப்படி தேசபக்தி? தேசபக்தின்னா உங்களுக்கு தான் வந்துருச்சா, மற்றவனுக்குலாம் இல்லையா? சுதந்திரம் வாங்குறதுலே பங்கு இல்லை உங்களுக்கு, நீங்கள் வந்து மற்றவனை பற்றி தேசபக்தின்னு சொல்ல வரீங்க, எப்படி அது? எங்களுக்கெல்லாம் பேச எங்களுக்கெல்லாம் தே உங்களோட நூறு மடங்கு தேசபக்தி எங்களுக்கு இருக்குது. அதனால் இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி எனக்கே அதில் உடன்பாடு இல்லை, நதியை கட் பண்ணதில். நாளைக்கு இது எல்லா நாட்டுக்கும் பிரச்சனையாகும். நாடுகளை பொறுத்த வரைக்கும் சர்வதேச அளவில் போட்டிருக்கிற ஒப்பந்தம் அது பொதுவானது, எதுவுமே தடுக்கக்கூடாதுன்னு தான் வச்சுட்டு இருக்காங்க. சதவீதத்தை மட்டும் பிரிச்சுக்கணும்னு பேசியிருக்கிறாங்க. அதான் ஓடிக்கிட்டு இருக்கு இந்தியாவுக்குள்ளேயும்.
சிம்லா ஒப்பந்தத்தை அவங்க ரத்து பண்ணது சரியா?
அதுதான், அது தவறு.
இவங்க பண்ணது தப்பு, அவங்க பண்ணது தப்பு, அவங்களும் செய்யக்கூடாது, அது மகா பெரிய தப்பு அது. அப்போ நீங்கள் இந்த வந்து கட் பண்ண போய் தான் அவன் அது அவனே சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து செய்தனா திரும்ப பழைய எல்லை பிரச்சனை நம்ம மண்ணை மண்டையை போட்டு முட்டிக்கிட்டு அந்த குறிப்பிட்ட பகுதிக்காக இராணுவத்துடைய எத்தனை லட்சம் கோடி அங்கே செலவிடப்பட்டிருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஒட்டுமொத்த இந்தியாவுடைய வளர்ச்சியில் ஒரு பகுதி அங்கே மட்டுமே செலவாயிட்டே இருக்குது. இப்போ அந்த அவன் ரத்துனோடனே திரும்ப அந்த பழைய நிலைக்கு வாறு பிரச்சனை எல்லாமே தூண்டுவாங்க. அது பாகிஸ்தான் பண்ணது மிகப்பெரிய தப்பு. அதுக்கு என்ன பண்ணணும், போர் நீ அறிவிச்சுட்டு வேறு மாதிரி பண்ணுங்க, நதியை திறந்து விட்டுட்டு பண்ணு. அதான் விஷயம் நம்ம பேச வர்றது, அவர் சொல்ல வர்றது அதுதான்.
ம்.
நீங்கள் தீவிரவாதத்தை நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அவனை அட்டாக் பண்ண, உள்ள நுழைஞ்சு அட்டாக் பண்ணு, பாகிஸ்தான் அடிச்சுன்னா அடிப்போம், சண்டை வரட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வந்து யாரும் வேணாம்னு சொல்லவே இல்லை. நதியை ஏன் தடுக்கிற? நீக்கு நீங்கள் செய்தது நாளைக்கு நமக்கு பிரம்மபுத்திரால சீனாக்காரன் செய்வான். மாநிலத்துக்குள்ளாகவே பிரச்சனை வந்ததுன்னா கர்நாடகாவுக்கு நமக்கும் வந்தாக்கா அவங்க வந்து காவிரி தண்ணி நிறுத்துவாங்க, அவங்க முல்லை பெரியார் கேரளா நிறுத்தும். ஏற்றுக்கலாமா அதை? இந்தியா அந்த ஒற்றுமை அப்போ இருக்குமா சொல்லுங்கள்? நாளைக்கு ஏதோ ரெண்டு மாநிலத்துக்கும் கான்ட்ரவர்சி ஆகுது, நாங்கள் உடனே தண்ணியை நிறுத்துகிறோன்னுவாங்க. இப்போவே உச்சநீதிமன்றம் சொல்லியே எதையும் நிறைவேற்றுற பாடு இல்லை. இந்தியாவுக்குள்ளே தான் இருக்கிறாங்க அவங்க. இந்தியாவுடைய பல உத்தரவு போட்டுமே காவிரி தண்ணியிலையும் பிரச்சனை இன்னும் இருந்துக்கிட்டே இருக்குது. காவிரி ஆணையம் போட்டது, உச்சநீதிமன்றம் போட்ட உத்தரவு எல்லாம் கிடப்பில் இருக்குது. அங்கே முல்லை பெரியார் விஷயத்துல தீர்ப்பு சொன்னது எல்லாம் கிடப்பில் கிடக்குது. இந்த லட்சணத்தில் நீங்கள் இந்த மாதிரி தண்ணி பிரச்சனைக்கு இப்படி பண்ணீங்கன்னா நாளைக்கு இங்கே உள்நாட்டுக்குள்ளேயும் இப்படி நடச்சா அது எங்கே போய் சொல்லுவீங்க? வரும் இல்லை. அதுதான் நம்ம சொல்ல வர விஷயம். பாகிஸ்தானை வந்துட்டு அப்படியே பொறாவை பறக்க விட்டுட்டு இருக்கிற நாடுன்னு யாரும் சொல்லலை, அது மேலே போய் தாக்குதல்லாம் நடத்தாதீங்கன்னு யாரும் சொல்லலை. தீவிரவாதத்துக்கு என்ன மொழியோ அந்த மொழியில் பேசிடுவோம், அது வேற விஷயம். நதிகளை வந்து தடுக்காதீங்க, அது நல்லது இல்லை. அதை நம்பி இருக்கிற விவசாயிகள்ன்றது வேற, விவசாயன்றது வேற. அந்த அடிப்படையில் சொன்னது அவர். தேசபக்தருக்கு தெளிவாக சொல்லுங்க அதை.
ஓகே, கண்டிப்பாங்க சார். பல்வேறு கருத்துக்களை தெளிவாக பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.